அபிராமி அந்தாதி பாடல் 34. இதற்கு நூற்பலன் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பயிர் செய்வதற்கேற்ற சிறந்த நிலப்புலன்கள் கிடைக்கும். இந்த பாடலை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால். வந்தே சரணம் புகும் அடியாருக்கும் வான் உலகம் தந்தே பரிவொடு தான் போய் இருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அலங்கல் பருமணி ஆகமம் பாகமும் பொன் செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. இதன் பொருள், அபிராமி தேவி தன்னிடம் அன்பு கொண்டு வந்து சரணம் என அடைக்கலம் புகும் அடியவர்களுக்கு அவர்கள் விரும்பியபடி வானுலக வாழ்வு கொடுத்து நான்முகனின் நாவிலும் தேன் துளிக்கும் துவள மாலை அணிந்த மணி பொதிந்த திருமாலின் மார்பிலும் எம்பிரானின் இடப்பாகத்திலும் பொற்றாமரையிலும் அதனை மலர்த்தும் சூரிய மண்டலத்திலும் சந்திர மண்டலத்திலும் விரும்பிச் சென்று வீற்றிருப்பாள்.